Hi hello friends, welcome back to my channel Tanjai's root and roof. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பட்டம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதுக்கு விதைச்ச விதைகள் எல்லாம் ஒரு பக்கம் வளர்ந்துட்டே இருக்குது. இது அதுக்கு முன்னாடி வச்ச செடிகள் தான். வெண்டை செடியில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வெண்டைக்காய் தான் அறுவடை பண்ண போகிறோம். வெண்டைக்காய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி 2 இடத்துல போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாமே ஓரளவு வந்துட்டு அந்த காய்ச்சி முடிகிற பக்குவத்துக்கே வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு 2 அறுவடை எடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த செடிகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த அறுவடையை பார்த்துடலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு போட்டு ஒரு 3லேருந்து 5 நாளுக்குள்ளே முளைப்பு வந்துடுங்க. நம்ம வந்துட்டு தண்ணி மட்டும் கொடுத்தாலே போதும். நீங்கள் வந்துட்டு ஏதாவது பூச்சி தாக்குதல் இருந்துச்சு அப்படின்னா வேப்பெண்ணெய் கரைசல் தெளிக்கலாம். மற்றபடி உரம் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேச்சுரலாக ஆட்டுச்சாணம் அந்த மாதிரி உரம் கொடுத்தாலே போதும். நான் வந்து இந்த வெண்டை செடிக்கு எந்த ஒரு உரமுமே கொடுக்கல. சொல்லப்போனால் நான் எதுவுமே கொடுக்கவே இல்லை. ஒன்லி தண்ணி மட்டும்தான் கொடுத்துட்ருந்தேன். அதுக்கு வந்துட்டு எனக்கு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு காய் போதுமான அளவுக்கு இருந்துச்சு. வெண்டையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா டெய்லியுமே அதை பார்த்து பார்த்து பறிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட பறிச்சுக்கலாம். ஆனால் ஒரு சில நேரம் காய் வந்து முத்திடுது. நான் வந்துட்டு ஒரு சில நேரம் பார்க்காத டைமில் முத்தின காய் எல்லாத்தையுமே விதைக்கு விட்டு வச்சுருந்தேன். அதுதான் இந்த ஆடி பட்டத்துக்கு விதைச்சி விட்டுருக்கேன். இதுலேருந்து எடுத்த விதைகளை தான் தனியாக விதைச்சி வச்சுருக்கேன். இப்போது எங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த 2 இடத்துலையும் வச்சுருந்த வெண்டைக்காய்னால எனக்கு நிறைய வெண்டைக்காயே கிடச்சிது. நான் சமைக்காத நேரம் போக மிச்சத்தை வந்து பக்கத்தில் உள்ளவங்க யாருக்காவது கொடுத்துருவேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி போட்டிருந்த மிளகாய் செடி தான். இது ஒரு 10-15 மிளகாய் செடிகிட்ட இருக்கும், ஒரு 20 செடிக்கிட்ட இருக்கும். இதுலேருந்து நான் ஒரு 2-3 டைம் வந்துட்டு காஞ்ச மிளகாய்க்காகவே இந்த பழுத்த மிளகாயாக எடுத்துக்கிட்டேன். அது போக தான் இப்போவும் காஞ்ச மிளகாய்க்காக தான் பறிச்சிட்ருக்கேன். இந்த பழுத்த மிளகாய் எல்லாமே இன்றைக்கி நான் பறித்து எடுத்துட்ருக்கேன். நான் மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா பச்சை மிளகாய் பறிக்கிறது கிடையாது. எனக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போ ஃப்ரெஷ்ஷாக அந்த டைமில் வந்து எனக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும்தான் நான் பறிச்சுப்பேன். மிச்சம் எல்லாத்தையும் அப்படியே செடியில் விட்டுறது. ஏன்னா நல்லா முத்தி பழுத்து போனால் நம்ம காஞ்ச மிளகாயை யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நம்ம பச்சை மிளகாயை பறிச்சுட்டு போனோம் அப்படின்னா இருந்து மீதம் ஆனதெல்லாம் வாடி போய் அதை வதங்கி வேஸ்ட்டாக தான் போகும் இல்லையா. அதனால் நான் வேணுன்றப்ப செடியிலேயே பறிச்சுப்பேன்.
இன்றைக்குமே ஓரளவுக்கு நமக்கு பட்டை மிளகா கிடச்சிருக்கு. இதை போயிட்டு காய வச்சோம் அப்படின்னாலே நமக்கு காஞ்ச மிளகாய் ரெடி ஆகிடும். மிளகாயுமே பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு எந்த ஒரு உரமுமே கொடுக்கல அதிகம், ஆனால் நல்லாவே காய்ச்சி வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த அவரை ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்துருப்பேன். அவரைக்காய் வந்துட்டு பூத்துட்டே இருக்குது, இன்னும் காய் காய்க்கலன்னு. அது நிறையவே காய் வச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் வீடியோஸ் எடுத்து காட்ட முடியல. இதில் பார்த்திங்க அப்படின்னா இது கோழி அவரை தான் நான் சொன்ன மாதிரியே. ஓரளவு நம்ம குழம்புக்கு ஒரு குழம்பு வைக்க எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கான அவரைக்காய் வந்துட்டு இந்த 3 செடியிலையும் கிடைக்கிது நமக்கு. இதுவே போதுமானதாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் வீட்டு பக்கத்துலேயே ஒரு கொய்யா மரம் இருக்குது. இதில் வந்து நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்குங்க. ஆனால் ஒரு காய் கூட தேர்னது நமக்கு கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா அணிலோ குருவியோ இந்த மாதிரி சாப்பிட்டு போயிடுது. இன்றைக்கி வந்துட்டு நம்ம செங்காயாவது ஒரு 2 பழம் பறிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செங்காயாக தான் பறிச்சிட்ருக்கேன். இந்த கொய்யா பார்த்திங்க அப்படின்னா எருமை கொய்யா வச்சு 1 இயர்லேயே காய் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா காய் பெருசு பெருசாக கிடைக்கும். ஆனால் வந்துட்டு அந்தளவு பெருசாகிறதுக்குள்ளேயே வந்துட்டு அணில் செங்காயாகவே சாப்பிட்றது. இது கூடவே நம்ம வாழை மரம் பார்த்திங்க அப்படின்னா அந்த சாம்பல் வாழை தேறி இருந்துச்சு. நல்லா தேறிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னும் ஒரு 10 டேஸ் இருந்திருந்தால் நல்லாவே தேறி இருக்கலாம். அதுக்கு முன்னாடியே வந்து சாஞ்சிருச்சு. ஓரளவு தான் சாஞ்சிருந்துச்சு. இருந்தாலும் இது முட்டு கொடுத்தாலுமே நமக்கு வந்துட்டு இதுலேருந்து நிற்க போகிறதில்ல. ஏன்னா காய் இருக்கிற இடத்துல நல்லா சாஞ்சிருச்சுன்றதுனால இதையுமே இன்றைக்கி வெட்டி எடுத்துட்டாச்சு, கடையில் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இவ்வளோ தான் அறுவடை. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.